ஹாய் காய்ஸ், அறிவோம் தையலை அதி நுட்பமாய். நாம் இன்றைக்கி இந்த லாங் கவுனுக்கான ஸ்கர்ட்டு தைக்க போகிறோம். அதாவது ஸ்கர்ட்டு அப்படிங்கிறத விட நமக்கு எவ்வளோ இடுப்பு சுற்றளவு தேவையோ அந்த இடுப்பு சுற்றளவுக்கு ப்ளீட்ஸ் எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நாம் டாப்ஸ் தைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த டாப்ஸோடைய இடுப்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத அளந்துக்கணும். அது எவ்வளோ வருதோ அதுக்கு ஏற்றாப்புல தான் இப்போ நாம் ஃப்ளீட்ஸு கொடுக்கணும். இந்த ஸ்கர்ட்டுக்கான துணியை நாலாக மடித்து போட்டுக்கணும். இப்படி மடித்து போட்டதுக்கப்புறம் ரெண்டு முனையிலையும் நாம் கட்டிங் மார்க் போட்டுக்கணும். இந்த கட்டிங் மார்க் போட்டதுக்கு அப்புறமா அதை பிரித்தோம்னா நாலு பகுதியாக நமக்கு கிடைக்கும். அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு சின்ன துணி மூலமாக நம்ம புரிஞ்சுக்குவோம். நல்லா நீளமாக ஒரு துணி ஒன்று எடுத்துருக்கிறேன். அதை வந்து நாலாக மடித்து போட்டுக்குவோம். இப்போது ரெண்டு பக்கமும் கட்டிங் மார்க் போட்டுடலாம். கட்டிங் மார்க் போட்டதுக்கப்புறம் இந்த துணியை பிரிச்சிங்கன்னா இதில் நாலு துண்டு இருக்கிறது நமக்கு தெரியும். இப்போது நமக்கு தேவையான இடுப்பு சுற்றளவு இருபது அப்படின்னா நான் ஒவ்வொரு துண்டுலேயும் அஞ்சு இன்ச் வச் வைக்கணும் இல்லையா, அதாவது நாலில் ஒரு பங்கு. சரி, இப்போது இந்த முதல்ல இருக்கிற துண்டு அது எவ்வளோ நீளம் இருந்தாலும் சரி, நாம் அதில் அஞ்சு இன்ச் அளவுக்கு கொண்டு வரணும். உதாரணத்துக்கு தான் நான் வந்து எண்ணிக்கை சொல்கிறேன். அந்த முதல்ல இருந்த பகுதிக்குள்ளே நமக்கு எவ்வளோ சுற்றளவு, அதாவது நாலில் ஒரு பங்கு தேவையோ அந்த அளவுக்கு அந்த ப்ளீட்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறமா இப்போ அடுத்த துண்டு அதுலேயும் நாம் அதே அளவுக்கு கொடுக்கணும். இப்போ எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு அஞ்சு இப்படி வச்சதுக்கப்புறம் நான் வந்து சேர்த்தே அளந்து பார்க்கலாம், இப்போ பத்து இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அளந்து அளந்து ஒவ்வொரு துண்டுலேயும் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா நமக்கு வந்து பிரித்து பிரித்து தைக்காமலே நமக்கு தேவையான அந்த ஸ்கர்ட் ப்ளீட்ஸ் கிடச்சிரும். கவுனுக்கான அந்த ஃபுல் ஸ்கர்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ப்ளீட்ஸ் எல்லாம் நம்ம நல்லா கொஞ்சம் மடிப்பு மடிப்பாக எடுத்து வச்சு நம்ம ஒரு பாதி உயரத்துக்கு மட்டும் அயன் பண்ணிடணும். பாதத்தை ஒட்டி நம்ம அயன் பண்ணாமல் தான் விடணும். அப்போ தான் பாவாடை பார்க்குறதுக்கு போட்டிருக்கும்போது அழகாக இருக்கும். பாருங்கள். ஓகே, நமக்கு எவ்வளோ இடுப்பு சுற்றளவு தேவையோ அந்த அளவுக்கு எப்படி ப்ளீட்ஸ் வச்சு ஸ்கர்ட்டு கொண்டு வர்றது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம முழுமையான கவுனை பார்த்துடலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.